வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளையும் நேர்மறையான எண்ணங்களோடு துவக்குவோம். இன்றைய தலைப்பு இந்த சனிக்கிழமைக்கு ஓர் சிறப்பு செய்தி. முதல் செய்தி பாருங்க. நாமெல்லாம் இங்குதான் இவர்கள் வீட்டில்தான் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பிறந்தோமா? ஆம், இல்லை, இல்லை. பெற்றோர்கள் மூலம் பிறப்பு கிடைத்தற்கரிய மானிடர் பிறப்பு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றது. அதற்காக அந்த பெற்றோரை மதிக்கின்றோமா, போற்றி மகிழ்கின்றோமா? ஆம், இல்லை. 50-50 வச்சுக்கலாம். இதை 100 மடங்காக மாற்றும் பொழுது பெற்றோருக்கும் பாதுகாப்பு, பிள்ளைகளுக்கும் தன்னுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு சிறப்பாக அமையும். பெற்ற கடனை தீர்ப்பது போன்றது எது? பெற்றோரை வயதான காலத்தில் பாதுகாப்பது. சரியா தவறா? மிகச்சரி. ஒரு பெற்றோருக்கு எப்பொழுது சிறப்பு தெரியுமா? குழந்தைகள் முன் கம்பீரமாக, ஒற்றுமையாக, பிரியமுடன் விட்டு கொடுத்து வாழ்ந்து காட்டும் பொழுதுதான். சரியா தவறா? மிகச்சரி. கணவன் மனைவிக்கிடையே எதையும் மறைக்காமல் வாழ்ந்து பழகுவது சரியா தவறா? இது சரிதாங்க. குடும்ப ஒற்றுமைக்கு மிகப்பெரிய பாலமாக அமையும். தவிப்பும் கஷ்டமும் குறையும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டா இவ்வுலகில்? ஆம், இல்லை, ஆம். எப்படின்னா சாவி இல்லாத பூட்டே இல்லைங்க. எந்த சாவின்னு தெரியாம தான் நாம் இன்னைக்கு தவிக்கின்றோம், குழம்புகின்றோம். மனதில் தூய எண்ணங்களை காட்டிலும் மனச்சோர்வும் குழப்பங்களும் தருகின்ற எண்ணங்களே அவ்வப்போது நிறைய வருகின்றதே. ஆம், இல்லை, ஆம். பழக்கம்தாங்க முக்கிய காரணம். பழக்கத்தை மாற்றி விளக்கத்துக்கு வருவோம், எல்லாமே சரியாகிடும். வாழ்க வளமுடன். உணவுதான் உடலாக மாறுகின்றது. ஸோ ஆரோக்கியமான உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். சரியா தவறா? மிகச்சரி. சரிவிகித உணவை எடுத்து முயற்சி செய்வோம். எப்பவுமே நல்ல எண்ணங்களை விரும்பி உங்களுக்குள் நிரப்பி வையுங்கள். நீங்களும் அழகாக மாறுவீர்கள். குடும்ப வளர்ச்சியும் செழிப்பாக மாறும். ஆம், இல்லை, ஆம். வாழ்த்தி வாழ்த்தி எல்லா வளங்களையும் பெறலாம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று. சரியா தவறா? மிகச்சரி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
வாழ்க வளமுடன். இந்த வீடியோ எப்படி இருந்தது? முடிந்தால் கமெண்ட் செய்யவும். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுதும் நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.